எந்த பழுது இல்லாமல் நான் பார்த்து கொள்வதாக என் காலில் விழுந்து மன்றாடினார். யார் சொல்றா?
திருமதி armstrong.
அனைத்து ஆதாரங்களும் வேங்கிட்டுன்னு சொன்ன ஆனந்தன் இப்ப அடக்கி வாசிக்கிறார்.
திரு ஆனந்தா அவர்கள் கை விரிச்சிட்டார்.
என்ன காரணம்? வழக்கறிஞர் ஆனந்தன் அல்ல, பிஎஸ்பி மாநில தலைவர் ஆனந்தன். தூக்கிய பிறகு அவன் பூரா எங்க போறான்? armstrong வீட்டுக்கு போறான். வழக்கை பார்த்துக் கொள்வது அவர் பொறுப்புனா பிஎஸ்பி எதுக்கு இருக்குன்னு கேட்கிறேன். பிஎஸ்பி தலைவர் ஆனந்தன் எதுக்கு வழக்கறிஞரா இருக்காரு?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய மாநில தலைவர், பிஎஸ்பி உடைய மாநில தலைவர் திரு ஆனந்த் அவர்கள் மீது armstrong பொற்கொடி வைக்கக்கூடிய இந்த தொடர் குற்றச்சாட்டுடைய பின்னணி என்ன, உங்களுடைய முதற்கட்ட பார்வை அதை தொடர்ந்து?
ஆனந்தன் இந்த பதவிக்கு அமர வைத்து அழகு பார்த்தவர் திருமதி armstrong தான்.
armstrong அவர்கள்
நீங்க நேற்று முன்தினம் வேதனையோடு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த இயக்கத்தை பகுஜன் சமாஜ் கட்சியும் ஆம்ஸ்ட்ராங்குடைய தோழர்களையும் எந்த பழுது இல்லாமல் நான் பார்த்து கொள்வதாக என் காலில் விழுந்து மன்றாடினார்.
இன்றைய மாநில தலைவர் ஓ
ஆமா, ஆனந்தன். யார் சொல்றா?
திருமதி armstrong அவர்கள்.
அப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி மாயாவதிக்கு மிக நெருக்கமான அறிமுகமானவர் கட்சி தலைமைக்கு. ஆனந்தனை இவர்கள்தான் மாயாவதிக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங்குடைய அரசியல் என்னன்னா, புத்த பூர்ணிமா நாக்பூருக்கு இங்கிருந்து 1500 பேரை ரயிலில் கூட்டிகிட்டு போவார். எங்க? நாக்பூருக்கு புத்த பூர்ணிமாக்கு.
புத்த பூர்ணிமா வச்சு
அதே போல் அம்பேத்கர் பிறந்த நாள் நினைவு நாள் ரெண்டுக்கும் ஒரு ரயிலை புக் பண்ணி 1500 பேரை ஒரு பெரிய மண்டபம் எடுத்து ஒரு விழா, மாயாவதி தலைமையில் பெரிய விழா எடுப்பார். இங்கிருந்து 1500 போவோம், அங்கிருந்து ஒரு 5000 பேர், 10,000 பேர் கொண்ட அரங்கு நிறைந்த நிகழ்ச்சியாக கொண்டாடுவார்.
அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழாவாக இருக்கும்.
இதெல்லாம் ஆம்ஸ்ட்ராங்குடைய அவர் ரியல் எஸ்டேட் பண்ணார், கட்ட பஞ்சாயத்து பண்ணார், எல்லாம் இருந்தாலும் அவருடைய இன்னொரு முகம் இப்படியான முகம். இதுதான் மாயாவதி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை அகில இந்திய செய்தியாக்குனாங்க. டெல்லியில திமுக ஆட்சி மீது அபாண்ட பழி, காவல்துறை ரவுடிகள் கட்டுப்படுத்த முடியல, போலி குற்றவாளி, விசாரணை நியாயமாக நடக்கலை, ஒருதலை, இப்படியெல்லாம் வந்து மாயாவதி சொல்வதற்கு காரணம் armstrong மீது உள்ள பற்று, நம்பிக்கையுள்ள நபர்.
அந்த அளவுக்கு நம்பிக்கை உள்ளவராக நடந்திருக்காரு இவர்.
அப்போ இதையெல்லாம் முற்று முழுதாக மாநில தலைவர் பதவியை பொற்கொடி armstrong தான் இருக்கணும்னு, என்னை போல ஒரு இரும்பு பெண்மணியா இரு உன்னுடைய கணவருக்கு பின்னால்.
ம்.
யார் சொல்றது?
ம்.
மாயாவதி.
மாயாவதி அவர்கள்.
அப்போ மாயாவதியினுடைய நேரடி பார்வையில் இருப்பவர் தான் பொற்கொடி. பொற்கொடி தான் ஆனந்தனை மாநில தலைவர், இந்த அம்மா மாநில ஒருங்கிணைப்பாளர்.
இல்லை, அவங்க முடிவு பண்றாங்களா இவர் விரும்பி கேட்டதுனால அந்த பொறுப்பு கொடுக்குறது
அப்போ தன்னுடைய கணவருடைய அரசியல் பயணம் தொடரணும், கணவருடைய நண்பர் தோழர் ஆனந்தன்.
திரு ஆனந்த் அவர்கள்.
இப்போ ஆனந்தன் ஒரு அறிக்கை நேற்று விட்டார்,
ம்.
இந்த பொறுப்புல இருந்து விடுவிக்கப்படுகிறார் பொற்கொடி armstrong. இனிமேல் குடும்பத்தையும் வழக்கையும் அவங்க தான் அவங்க பார்த்துக்கணும். அப்போ கட்சி பார்த்துக்காதா? ஆனந்தன் பார்த்துக்க மாட்டாரா? மாயாவதி பார்த்துக்க மாட்டாங்களா? பிஎஸ்பி பார்க்காதா? இது அதோடைய அர்த்தம் என்ன?
இல்லை, அப்படி பார்த்துக்கணுமா? தார்மீக உரிமை இருக்கா? அப்படி ஒரு கேள்வி வரும் இல்லையா?
இருக்கு இல்லைங்க ரெண்டாவது விஷயங்க.
ம் ம்
பிஎஸ்பியோட ரோல் என்ன அந்த வழக்குலன்னு கேட்குறேன்.
ம். சரி. ம். புரியுது. ம்.
பிஎஸ்பிக்காகத்தான் அவர் செத்து போயிட்டார்.
ஆமா. ம்.
மரணம் என்பது armstrong செத்தா இவ்வளோ பிரச்சனை இல்லை.
ம்.
பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் என்பதுதான் இப்போ இந்த
அவரோட அடையாளமே. ம்.
armstrong செத்தா மாயாவதி வந்திருக்குமா? வந்திருக்காது.
வந்திருக்க மாட்டாங்க. ம்.
ஏன் மாயாவதி வர்றாங்க?
தன் இயக்கத்தோட ஒரு மாநில தலைவர் பிரதிநிதி, தமிழ்நாட்டுடைய முகம் அவங்க அப்படி.
பிரதிநிதி அடையாளம்.
ம்.
அப்போ நீங்கள் தார்மீக உரிமை இருக்கா இல்லையாங்க விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம்.
ம்.
நீங்கள் ரெண்டு விஷயம் இருக்கு. உரிமை இருக்கிறது ஒரு விஷயம், உரிமை இல்லை நீங்கள் இதில் அப்படின்னு சொல்லுவது ஒரு ரெண்டு.
ம். குடும்ப பிரச்சனையா? ம். ம்.
ஆனால் ரெண்டாவது கேள்வி என்பது முரணான கேள்வி.
ம்.
குடும்பத்தை பார்த்துக் கொள்வது அவர் பொறுப்பு சரி, வழக்கை பார்த்துக் கொள்வது அவர் பொறுப்புனா பிஎஸ்பி எதுக்கு இருக்குன்னு கேட்கிறேன். பிஎஸ்பி தலைவர் ஆனந்தா எதுக்கு வழக்கறிஞராக இருக்காரு?
ம்.
ஒரு பெண் போராடி இந்த குற்றவாளிகளை அம்பலப்படுத்த முடியுமா? ஒரு அமைப்பு இருந்தால் தான் அம்பலப்படுத்த முடியும், ஒரு கட்சி இருந்தால் தான் அம்பலப்படுத்த முடியும்.
ம். ம்.
அது இல்லை. நீங்கள் பொற்கொடி பார்த்துக்குவானா? பொற்கொடியை பிஎஸ்பியிலிருந்து பிரிக்கிற வேலையை ஆனந்தன் செய்வதற்கு யார் அனுமதி கொடுத்தா? மாயாவதி அனுமதி கொடுத்தாங்களா?
ம்.
இப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா? இந்த வழக்கு வந்து சிபிஐ வசம் போனால் இந்த வழக்கு முழுமையாக குற்றவாளி கண்டுபிடிக்கப்படுவார்.
ம். ம்.
3 என்கவுண்டர் நடந்திருக்கு. காக்காத்தோப்பு பாலாஜி, திருவேங்கடம், இப்படி 3 என்கவுண்டர். 3 என்கவுண்டர் மூலம் சாட்சிகளை இல்லாமல் பண்ணிட்டாங்க.
ம்.
யார் குற்றவாளின்னு கண்டுபிடிப்பதற்கு தேவையான சாட்சிகள் 3 பேர் தான். 3 பேரை அழிச்சே முடிஞ்சுது, சாட்சிகளே எவிடன்ஸே இல்லை.
ம்.
அப்போ இதெல்லாம் யார் வந்தால் உண்மை தெரியும்? சிபிஐ வந்தால் தெரியும்னு யார் சொல்கிறாங்க? மிஸ்ஸஸ் armstrong சொல்கிறாங்க.
திருமதி armstrong அவர்கள் சொல்றாங்க. ம்.
ஆனால் இப்போ அனைத்து ஆதாரங்களும் வேங்கட்டுக்குன்னு சொன்ன ஆனந்த இப்போ அடக்கி வாசிக்கிறார்.
திரு ஆனந்தா அவர்கள் கை விரிச்சிட்டார் அப்படின்னு சொல்றாங்க.
என்ன காரணம்? அப்போ கை விரிச்சிட்டாருன்னா ஆனந்தனுக்கு என்ன அடையாளம்? வழக்கறிஞர் ஆனந்தன் அல்ல, பிஎஸ்பி மாநில தலைவர் ஆனந்தன் இல்லையா?
ம்.
அப்போ பிஎஸ்பி மாநில தலைவர் ஆனந்தன் எதை எப்படி தலைவரானார்? ஆம்ஸ்ட்ராங்குடைய நெருங்கிய தோழன், சகா தோழன். ஆம்ஸ்ட்ராங்குடைய தோழர்களை உங்களுக்கு கட்டுப்பட மறுக்கிறார்கள் என்ற காரணத்தினால அவனை பூரா கட்சி விட்டு நீக்கிட்டு உங்களுடைய ஆதரவாளர் நியமிக்கிறீங்க. அதான் சண்டை.
ஆதரவாளர்கள் வெளியேற்றம்.
ஆம்ஸ்ட்ராங்கோடு 25 வருஷமா பயணித்தவன் 4 வழக்கு வந்திருக்கும், 4 கோர்ட்டில் கேஸ் இருக்கும், 4 எதிரி இருப்பான்,
கள போராட்டத்துல இருந்திருப்பாங்க.
அவன் கடன் கப்பியில் இருப்பான், பிரச்சனையில் இருக்கும். அப்போ அவனை திடீர்னு கட்சி விட்டு நீக்கிறீங்கன்னா அவனுடைய போக்கிடம். இப்போ armstrong மனைவியும் வழக்கையும் குடும்பத்தையும் அவர் பார்த்து கொள்வார். இது அந்த armstrong தொண்டர்கள் மத்தியில் ஒரு வகையான அதிர்ச்சி. இந்த செய்தி மாயாவதியினுடைய கவனத்திற்கு போன பிறகுதான் மாயாவதி 2 பேரையும் இழக்க விரும்பாமல், நீங்கள் ராஜு கௌதம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னொருத்தர் ராஜுன்னு ஒருத்தர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி உண்மை நிலைமை என்னன்னு அந்த அம்மா பார்த்துட்டு சொல்கிறாங்க. 2 பேருமே யூபி எம்பிக்கள், ஒருவர் முன்னால் ஒருவர் இன்னால். இவங்க போய் கொடுத்த ரிப்போர்ட் படி armstrong ஆதரவாளர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
அது உண்மை வெளியே வந்திருக்கு.
அது உண்மை வெளியே வந்துருச்சு. அவனை வேற கட்சிக்கு போயிட்டான்னா கட்சி அழிஞ்சு போயிடும்.
சரி.
புதிதாக தலித்துக்கள் இனி இப்போ பிஎஸ்பி நோக்கி வருவதற்கு ஆட்களே இல்லை. தமிழ்நாட்டில் திருமாவளவன் தலித்து தனிப்பட்ட தலைவராக அடையாளம் காணப்பட்டு விட்டார்.
ஆமா,
அதை மீறி வளரணும்னா armstrong இருந்த பொழுது அது நடந்தது.
முதல்ல இருக்கவங்களை காப்பாற்றணும், அப்புறம் புதுசா வரவங்களை சேர்த்துக்கலாம்.
அப்போ ஆனந்த அந்த வேலைகளை செய்யாமல் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆட்கள் தனக்கு கட்டுப்பட மறுக்கிறார்கள் காரணத்தை வச்சு அவங்கள பூரா மாவட்ட செயலர் தூக்கிட்டார். மாவட்டம், நகரம், ஒன்றியம் எல்லாம் தூக்கிட்டார். தூக்கிய பிறகு அவன் பூரா எங்கே போகிறான்? armstrong வீட்டுக்கு போகிறான். நாங்கள் தோழரோடு தோள் நின்றோம், நாங்கள் பல வழக்குகளை சந்தித்தோம், பல வழக்கு நிலுவையில் இருக்குது, எங்களுக்கு போக்கிடமே இல்லை.
ம். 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 ம்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங்கோடு இருந்தவனுக்கு போக்கிடம் இல்லை, armstrong மனைவிக்கும் போக்கிடம் இல்லை. இந்த அறிக்கை எதை காமிக்குது? கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து விலக்கப்படுகிறார், விடுவிக்கப்படுகிறார், குடும்பத்தையும் வழக்கையும் அவர் பார்த்துக்குவார். ஆனந்தனை விட அந்த அம்மா பெரிய அட்வொகேட்டா சுப்ரீம் கோர்ட்டு போய் வாதாடி இருக்காங்களா? இல்லை ஹைகோர்ட்டு போய் வழக்கறிஞர், அவ்வளோதான்.
ம். ம்.
அப்போ இந்த வழக்கிலிருந்து நானும் விடுவித்துக் கொள்கிறேன் தான் மறைமுக செய்தி.
ஓ, இந்த இடத்துல இன்றைய மாநில காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையோட பேர் அடிப்படுது இல்லையா? அது என்ன காரணம்? அந்த என்கவுண்டருக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா?
நீங்கள் நிறைய விஷயங்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டது, நிறைய செய்திகளை குழி தோண்டி புதைக்கப்பட்டது, நிறைய செய்திகளையே.
சரி, செய்திகளே என்கவுண்டர் பண்றாங்க. ஓ, ம் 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 ம்
அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் செய்திகளே என்கவுண்டர் செய்யப்பட்டது.
பண்றது. ம்
அப்போது உண்மை எப்படி வெளிவரும்?
3 பேர் என்கவுண்டர் செய்ய வேண்டிய அவசர அவசரமாக செய்ய வேண்டிய தேவை என்ன? மூணு பேர் தான் உயிர் உள்ள சாட்சி. இப்போ இந்த 3 பேருக்கு பின்னாடி பல உயிரற்ற சாட்சிகள் இருக்கும். எல்லாம் அழிஞ்சு போச்சு. எல்லாமே என்ன பண்ணப்பட்டது? புதைக்கப்பட்டது. அப்போ இதை திருமதி ஆம்ஸ்ட்ராங்கோ ஆம்ஸ்ட்ராங்குடைய தோழரான ஆனந்தோ இதை என்ன பண்ணணும்? தோண்டி எடுக்கணும். இதுதான் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு யார் காரணம் என்ற உண்மையை கண்டுபிடிக்க வெளிக்கொண்டு வரணும்.
வெளிக்கொணர முடியும்.
ஆனால் இப்போ இவர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை.
ஒற்றுமை இல்லாமல் இருக்கு.
அப்போ
குற்றவாளி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாயிடும்.
இதுதான் இப்போ armstrong கட்சியினுடைய நிலை, armstrong அந்த கொலையினுடைய பின்னணி. இதை தேசிய தலைமை எப்படி எடுத்துக்கொண்டு போக போகிறது? ஆனந்தன் பக்கமா இல்லை பொற்கொடி பக்கமா?
திருமதி பொற்கொடி அப்படின்றது.
விடுவிக்கப்படுகிறார் அப்படின்னா விடுவிக்கப்படுவதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தா? யூபியிலிருந்து அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கணும். அப்போ மாயாவதி இந்த வரலாறு தெரியுமா? இல்லை மாயாவதியே விடுவிக்கப்பட்டு இருக்கிறாரா?
ம்.
armstrong மனைவி மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி என்பது இப்படி பல கேள்விகளுக்கு விடை தேட வேண்டியது. armstrong கொலைகளுக்கு மட்டும் குற்றவாளியை நோக்கி விடை தேட வேண்டிய அவசியத்தில் இப்போ இந்த வழக்கினுடைய போக்கு ஏன் திசை மாறுது?
ம். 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 ம்.
இந்த வழக்கினுடைய போக்கு திசை மாறுகிறது, யார் மாற்றுகிறார்கள்? நீங்கள் ஆனந்தன் யாருக்கு மாற்றாக இருக்கார், யாரோடு அவர் நட்பாக இருக்கிறார், இப்படி பல விஷயங்கள் புதைந்து கிடக்கு.
ம்.
இதெல்லாம் வெளியே வர வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த armstrong கொலை வழக்கில் அரசியல் இரண்டு குழுவாக பிரிந்து நிற்கிற பொழுது பல உண்மைகள் கூடிய விரைவில் வெளிவரும்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.